ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க துலாம் ராசிக்காரங்க எல்லாருக்கும் பிடிச்சவங்களா இருப்பாங்க எல்லார்கிட்டையும் ஈஸியாக நல்ல பேர் சம்பாதிச்சிருவாங்க நம்ம எல்லாம் சொல்லுவோம் இல்லையா நல்ல பேர் வாங்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் பானு ஆனால் துலாம் ராசிக்காரங்களை விட்டீங்கன்னா தப்பானவங்க கிட்ட கூட நல்ல பேர் வாங்கிடுவாங்க ஏன்னா அந்த அளவுக்கு எல்லா இடத்துலையும் நெளிவு சுழிவு தெரிஞ்சு பேசுவாங்க அது மட்டும் இல்லாமல் தோல்வியை கண்டு துவண்டு போகவே மாட்டாங்க தோல்வியை வந்து ஒரு பாடமாக தான் எடுத்துக்குவாங்க அதே மாதிரி போரா பட்ட குணம் கொண்டவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யறதுக்கு தயங்க மாட்டாங்க இருந்தாலும் மாதிரி மாதிரி அதே இவங்க ஒரு விஷயத்தை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா கூட அதுல இவங்க இவங்க பக்கம்தான் வெற்றி இருக்கும் மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுனாலேயே பட்டம் பதவிகள் எல்லாமே உங்களை தேடி வருங்க உங்க திறமையை பார்த்து பல பேர் ஆச்சரியப்படுவாங்க இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட துலாம் ராசி குறிப்பா இவங்க எல்லாருமே மேக்சிமம் ஒரு ஊர்ல ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு ஏதாவது ஒரு பஞ்சாயத்து அப்படின்னாவே இவங்கள கூப்பிட்டு வா இவங்கள கூப்பிட்டா கரெக்டாக சொல்லுவான்ப்பா அந்த மாதிரி நிறைய பேருக்கு நல்லது கெட்டதுக்கு நியாய தர்மத்துக்கு போய் நிற்கிறதுல இந்த துலாம் ராசிக்காரங்க தான் தீர்ப்பு கரெக்டாக சொல்லுவாங்க இல்லையா எடை போட்ட மாதிரி யார் பக்கம் தப்பு இருக்கோ அவங்க பக்கம் தண்டனை தான் பாரபட்சமே பார்க்க மாட்டாங்க உண்மைக்கு தான் குரல் கொடுப்பாங்க ஒருத்தவங்க தப்பு செஞ்சுட்டு இவங்கள வந்து பார்த்திங்க அப்படின்னா நியாயத்துக்கு கூட்டிகிட்டு போனால் கூட இவங்க பக்கம் திரும்பி நின்று பேசி ஏங்க நீங்களே தப்பு பண்ணிட்டு என்னை கூட்டிட்டு வந்து நியாயம் பேச சொல்றீங்களே தப்பு உங்க பக்கம்தான் அப்படிங்கிற மாதிரி திருப்பி பேசிடுவாங்க இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்ட துலாம் ராசிக்கு சுழற்சி சுழற்சி அடிக்க போகும் குரு சுக்கிர யோகம் கட்டாயம் நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களுமே நடக்க போகுதுங்க இதனால் வரைக்கும் எனக்கு இந்த விஷயம் நான் ஆசைப்பட்டுகிட்டே இருக்கேன் எனக்கு கிடைக்கவே இல்லையே அப்படின்னு நீங்கள் ஏங்கிக்கிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க இதனால் என்ன நன்மை இருக்குது எந்த தெய்வத்தை வழிபட்டால் சிறப்பு அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகலாங்க அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் பண்ணிக்கோங்க துலாம் ராசி அன்பர்களே சுக்கிரப் பயிற்சியால என்ன பலன் அப்படின்னு தானே கேட்குறீங்க உங்களுக்கு எதிர்பார்த்த அதாவது குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து இப்போ ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் போய் அமர்றாருங்க அப்போ அங்கே யாரோடு இணைய போகிறாரு அப்படின்னா குரு அப்படிங்கிற கிரகத்தோட அந்த குரு சுக்கிர இணைவு பெற்று இனி வரக்கூடிய நாட்கள் என்ன பலன் இது தாங்க நம்ம பார்க்க போகிறோம் இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு யார் அப்படின்னா உங்கள் ராசியோட அதிபதி அப்போ உங்கள் ராசி அதிபதி லக்ன அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து ஒரு அற்புதமான அமைப்புங்க ஒரு பாக்கியத்தை தேடி கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைய பெறும் அதுவும் குருவோட சேர்ந்திருக்காரு இணைவு பெற்று பாக்கியஸ்தானத்தில் இருக்கும்போது என்னங்க சொல்லணும் முயற்சி ஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கு அப்போ கடந்த சில மாதங்களா உங்களுடைய முயற்சியில ஒரு தோய்வாக இருந்தது நினைச்ச காரியங்கள் எதுவுமே செயல்படுத்த முடியல அப்படின்னு இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் ஏராளம் அப்படின்னு சொல்லணும் ஏன்னா ராசிநாதனா சுக்கிரன் எட்டில் போய் மறைஞ்சிருக்காரு ஒரு நெகட்டிவ் எண்ணங்களை கொடுத்துட்டு இருந்துச்சுங்க சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்தது ஒரு வழியோடு அப்படின்னு சொல்லுவேன் உங்களை நீங்களே கெடுத்துட்டு ஏதோ ஒரு வகையில் உங்களால உங்களுடைய செயல்பாடுகளால் திருப்தி இல்லாத தன்மை இருந்தது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சிக்கு அப்புறமா ஒரு அற்புதமான நிகழ்வு காத்துக்கிட்டு இருக்குங்க அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா தெரியப்படுத்துங்க அப்போது உங்களுக்கு அதாவது லக்ன ராசி அப்படிங்கிறது உங்களை உயர்த்தும் ஒரு பாக்கிய நிலைக்கு உயர்த்தும் நீங்கள் இதுவரைக்கும் மறைஞ்சிருந்தீங்க வெளியே உங்கள் பேரே தெரியல அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் பேர் வெளியே தெரியக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க அந்த தன்மைகள் எல்லாமே அந்த சாத்தியக்கூறுகள் நிச்சயம் உருவாகும் குரு சுக்கிர இணைவுனால என்ன நடக்கும் பணத்தை கொடுக்கும் அவ்வளவுதான் குரு அப்படிங்கிறது ஒரு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு அதிபதியால் கையிருப்பு பணக்காரகன் அப்படின்னு சொல்லாங்க அப்போ ரெண்டு பொருளாதார கிரகங்கள் ஒன்றிணையக்கூடிய இந்த காலகட்டத்தில் பொருளாதார அமைப்பு பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது நீங்கள் எந்த தொழில் செய்கிறதா இருந்தாலும் சரிங்க அதன் மூலமாக இந்த காலகட்டத்தில் கூடுதல் தனவரவு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டுங்க அப்படிங்கிறத நான் உறுதியாக ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருந்தாலும் எட்டாம் அதிபதியும் அவர் தான் அப்போ குரு அப்படிங்கிறது ஆறாம் அதிபதியும் அவர் தான் அப்போ ஆறு எட்டு அதிபதிகள் ஒன்று கூடி ஒன்பதாம் இடத்துல உட்கார போகிறாங்க ஸோ ஆறு எட்டுங்கிறது ஒரு வழியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடன் இருக்கிற அமைப்பு நிச்சயமாக இருக்குங்க இந்த காலகட்டத்தில் கடனை பற்றி திங்க் பண்ணி இருக்கக்கூடியவங்க மனசில் ஓடிக்கிட்டே இருக்குங்க ஒன்று கடனை அடைக்கணும் இல்லைன்னா கடனை வாங்கணும் ஸோ இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று உங்களுடைய மனசில் ஓடிக்கிட்டே தான் இருக்கும் அதற்கான முயற்சியில் அதுக்காக இந்த இடத்து வேலை செய்யக்கூடிய உருவாக்குங்க எதிர்ப்பு இருக்குமானா நிச்சயமா இருக்குங்க எதிர்ப்பு பகை ஃபேஸ் பண்ணியே தரணும் இது வரைக்கும் தெரியாம உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தவங்க இப்ப டைரக்டா தான் எதிர்ப்பாளர்கள் அப்படின்னு உங்களுக்கு உங்க கண்ணு முன்னாடி நிற்கக்கூடிய அமைப்பு சோ அதனால என்ன அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய செயல் திட்டம் தீட்டக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க ஏன்னா புதனோட வீட்டில் தான் உட்கார போகிறாரு புதன் அப்படிங்கிறது புத்திசாலித்தனம் ஆமாம் இல்லையா அப்போது குரு சுக்கிரன் ஒன்று மூன்று அப்போ உங்கள் முயற்சியால் உங்கள் செயல்பாட்டினால் வெற்றி அடையக்கூடிய காலகட்டம்ங்க அப்போ எதிரிகள் யார் அப்படிங்கிறத இனம் கண்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயலாற்றக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையுது அப்போ ஆறு எட்டு சேரும்போது என்ன நிச்சயமாக ஹெல்த் சார்ந்த விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணுங்க அப்பப்போ என்ன மாதிரியான ஹெல்த் பிரச்சனை வரும் அப்படின்னா குருனாலே வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருக்குங்க தைராய்டு சம்பந்தப்பட்ட கொழுப்பு சம்பந்தப்பட்ட இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு சுக்கிரன் வந்து யாருனா குரு ரெண்டு பேரும் சேர்ந்தாலே சுகர் வர்றதுக்கான அமைப்பு இருக்குங்க அப்போ ஏற்கனவே சுகர் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதை தெரிஞ்சுக்கோங்க அதை நல்ல மனசில் பதிய வச்சுக்கோங்க அதுக்கு தகுந்த மாதிரி உணவு கட்டுப்பாடு உடல் கட்டுப்பாடு உடற்பயிற்சி எடுத்துக்கொள்வது ரொம்பவே சிறப்புங்க ஏன்னா குரு சுக்கிரன் இணைஞ்சாலே இந்த சுகர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள் குரு சுக்கிரன் இணைந்து தான் சுகர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது சுக்கிரனோட சந்திரன் கூடி இருக்கா கண்டிப்பாக இருக்குங்க சுக்கிரனை பார்த்தாலே அல்லது இணைந்திருந்தாலோ அது சுக்கிரன் சந்திரனோட நேரடியாக பார்த்துக்கிட்டு இருந்தாலோ இணைவு பெற்றிருந்தாலோ சுகர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க அப்போது அதை எடுத்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அதான் நான் இந்த இடத்துல சொல்கிறேன் அப்போது சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா எப்படின்னா என்ன செய்ய போகிறாரு சுக்கிரன்னாவே சுளி சுழச்சி அடிக்க போகிறான்ப்பா சுக்கிரன் இவன் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து உச்சத்தில் அமர்ந்திருக்காப்பா அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரிதாங்க வெளிநாடு வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்குதுங்க அல்லது ட்ராவல் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க உங்களோட ஒரு இடத்துல விட்டுட்டு இன்னொரு இடம் நகரக்கூடிய தன்மை இந்த மாதிரியான பதவி மாற்றம் பதவி உயர்வு இந்த மாதிரியான சேலஞ்சஸ் எல்லாம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடக்குது கவர்மெண்ட் விஷயத்தில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குதுங்க எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிறப்பு பெறக்கூடிய காலகட்டமாக அமையும் அதே சமயத்தில் ராகு அப்படிங்கிறது ஒரு பாம்பு கிரகம் ஒரு விஷத்தன்மை கொண்ட ஒரு கிரகம் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க அப்போ இந்த குரு சுக்கிரன் இணைஞ்சாலே தனத்தை கொடுக்கும் அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க ஆனால் தன்மை கொண்டவர்கள் அப்படிங்கிறதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும் அப்போ குரு சுக்கிரன் அப்படின்னா சார்ந்த விஷயத்தில் அன்யோனியம் சார்ந்த விஷயத்தில் கருத்து வேறு வேறுபாடுகள் வராமல் அப்படிங்கறது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க ரெண்டு பேரும் எதிர் எதிர் தன்மை கொண்டவங்க குரு கலக்கு போனார்னா சுக்கிரன் மேற்க போவார் அப்போ எதிர்த்தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கெடுக்கணும் அரு அனுசரணையோடு நடந்துக்கணும் அப்படிங்கிறத நீங்க கவனமா வச்சுக்கோங்க அடுத்ததா பாத்தீங்கன்னா இது சுக்கிர பகவான் புனர்பூச நட்சத்திரத்தில் நட்சத்திரத்துல பயணம் பண்றாரு அதனால் கண்டிப்பாகவே இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா குரு உங்களுக்கு ஆறுக்குரியவனாக வர்றாரு அந்த காலகட்டத்தில் ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க திரும்ப திரும்ப சொல்கிற ஹெல்த் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க அதே மாதிரி வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு போகாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க ஒரு நல்ல வேலை இருக்கா கண்டிப்பாக அதை மட்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் நல்லாருங்க வேலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக வேலை கிடைக்கும் அப்போ துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடம் அப்படிங்கிறது வேலை ஒன்பதாம் இடத்துல உக்காந்துட்டு இருக்கிறப்ப பாக்கியம் வேலையினால பாக்கியம் ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் ஒரு சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கும் ஸோ வழிகளை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு வழி நிவாரணம் அப்படிங்கிற அமைப்பு வருதுங்க அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க அதே மாதிரி இந்த சமயத்தில் குரு சுக்கிரன் இணைஞ்சு முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனால ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி இணைஞ்சு மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால சகோதர வகையில் மட்டும் கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்துக் ரொம்ப நல்லதுங்க இந்த காலகட்டத்தில் அது சிறப்பு விற்பனையாகாத நிலங்கள் வந்து விற்பனையாகும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கொடுக்குங்க எதிர்பாராத விதத்தில் திருப்பங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஆறு எட்டுங்கிறது வழி வேதனையை கொடுத்தாலுமே சில அங்கு அதிர்ஷ்டங்கள் வந்து நிறைஞ்சிருக்குது அப்ப எதிர்பாராத விதத்தில் சில நன்மை வீடு விற்காதவங்க வீடு விற்றுருவீங்க ஒரு சிலர் வீடு வண்டி வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க அந்த ஆசை அந்த பாக்கி பாக்கியம் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது வலைத்துறையில இருக்கவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்ல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க இது எல்லாமே சிறப்பாக அமையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னா குரு சுக்கிரன் இணைஞ்சு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிச்சயமா ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்குங்க போக முடியாதவங்க குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில வளம் உண்டாகும் கடன் எதிர்ப்பு பகை இந்த மாதிரி முழு <muluh> வி விபத்துமே விலகிடுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கையை ரொம்பவே சங்கள் அனைவருக்கும் வணக்கங்க துலாம் ராசி இந்த வீடியோ பதிவுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி முருகனை மனதார வேண்டிக்கலாங்க என்னை செழிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலாம் நீ தான் இந்த துலாம் ராசிக்காரங்களை வாழ்க்கையில வழிநடத்தி ஜெயிக்க வைக்க வேண்டும் முருகனோட காலடியை தொட்டு வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க கால புருஷ சக்கரத்துல ஏழாவது ராசியா வளம் பெறக்கூடியது துலாம் ராசி உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் துலாம் ராசி காற்று தத்துவம் கொண்ட ராசிங்க சனி பகவான் உச்சம் சூரிய பகவான் நீச்சம் உங்களுடைய சின்னம் வந்து தராசி சின்னங்க நட்சத்திரங்கள் சித்திரை மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் சுவாதி நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் துலாம் ராசிக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள்னு பார்த்தோன்னா வெள்ளை நில வெள்ளை நீளம் துலாம் ராசிக்காரங்கன்னு சொன்னாலே அது நீதியும் சமநிலையும் உடையவர்களாக இருப்பாங்க துலாம் ராசிக்காரங்க எல்லார்கிட்டேயும் சமமாக தான் நடந்துக்குவாங்க அதுதாங்க இவங்களுடைய இயல்பு யாராவது ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலும் அந்த தப்பை வந்து புரிய வைக்க முயற்சி பண்ணுவாங்க அதனால துலாம் ராசிக்காரங்களை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே அமைதியாக இருக்கணும் தான் நினைப்பாங்க துலாம் ராசிக்காரர்கள் யார்த்தையாச்சும் பழகிறாங்க அப்படின்னா அந்த உறவுக்கு வந்து மிகுந்த மதிப்பு மரியாதையும் கொடுப்பாங்க அந்த உற ரொம்ப நேர்மையாகவும் இருப்பாங்க துலாம் ராசிக்காரங்க எல்லாத்தையுமே பேசியே மயக்கிடுவாங்க இவங்க இயல்பாகவே ஈர்க்கும் தன்மை கொண்டவர்களாக இருப்பாங்க அதனால இவங்களை சுத்தி எல்லாருமே கூட்டமா இருப்பாங்க துலாம் ராசிக்காரர்களுக்கு யாராவது நண்பர்களா ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த நட்புக்கு வந்து ரொம்ப மதிப்பு கொடுத்து அதை கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க இந்த நட்புக்காக எதையுமே வந்துட்டு செய்ய துணிவாங்க இவங்க எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலுமே அதனால பின்விளைவுகள் என்ன நமக்கு நாள் நல்லதா அடுத்தவங்களுக்கு நல்லதா நம்ம சுத்தி இருக்கவங்களுக்கு நல்லதா எல்லாத்துக்கும் நல்லதா அப்படிங்கிறத எல்லாத்தையுமே யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் செயல்படுவாங்க எந்த செயலாக இருந்தாலுமே இது செய்வாங்க இவங்க ஒரு குழுவில் இருக்காங்க அப்படின்னா அந்த குழுவில் ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனையை சரி செய்யக்கூடியவங்களும் தான் இருப்பாங்க துலாம் ராசிக்காரங்க கிட்ட ஒரு பொறுப்பு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பொறுப்புல எல்லாத்தையுமே ஈடுபடுத்திக்குவாங்க தான் மட்டுமே ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க அந்த குழுவில் இருக்கிற எல்லாத்துக்கும் அந்த பேரும் புகழும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி அந்த வேலையை சிறப்பா செஞ்சு முடிப்பாங்க இவங்க எப்போவுமே தனக்குன்னு ஒரு புகழ் வேணும் வரணும் அப்படின்னுலாம் நினைக்க மாட்டாங்க எல்லாருக்குமே பெருமை கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க துலாம் ராசிக்காரங்க குடும்பத்தில் இருக்க எல்லாருத்துடைய கருத்துக்களும் மதிப்பாங்க யாருக்காவது பிரச்சனை வந்தால் அது தன்னோட விஷயமா தனிப்பட்ட விஷயமா எடுத்துக்கிட்டு அந்த பிரச்சனையை வந்து எப்படியாவது தீர்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க ஒரு குடும்பத்தில் துலாம் ராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா இவங்க எல்லார்கிட்டேயும் ஒரே மாதிரி தான் பழகுவாங்க பாரபட்சமே பார்க்க மாட்டாங்க ஒரே நேரத்தில் பல விஷயங்கள் விஷயங்களை யோசி யோசிக்கும் பழக்கம் கொண்டவங்க அதனால் சில நேரங்களில் முடிவெடுக்க கொஞ்சம் தாமதமாகலாம் இவங்களோட உண்மை உள்ளம் வந்து பாசம் நிறைஞ்சு தான் இருக்கும் ஆனால் யாராவது வந்து அந்த பாசத்தை தவறாக பயன்படுத்தினாலோ உள்ளுக்குள்ளே அதிகமாக காயப்படுவாங்க துலாம் ராசிக்காரங்க யார்கிட்டையாவது சண்டை போட்டாங்க அப்படின்னா அது வந்து அந்த சண்டை வந்து சரி செய்யும் திறமை கொண்டவங்களாக இருப்பாங்க இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைச்ச துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகுதுங்க வரக்கூடிய நாட்கள் கடந்த அந்த கால வாழ்க்கை நிலை எப்படி எப்படியோ போயிடுச்சுடா கடவுளே கதறி கதறி அழுதாலும் எனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை நிலை இல்லையேன்னு மனசுக்குள்ளே குமரிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு நூத்துக்கு நூறு சதவீதம் சில மாற்றங்களை கடவுள் கொடுக்கப் போறாருங்க துலாம் ராசி என்பர்களே நீங்க நினைச்ச மாதிரியெல்லாம் உங்களுடைய அப்பன் முருகப்பெருமான் உங்க வாழ்க்கையை மாத்திக்கிறதுக்கு வழிகாட்ட போறாரு வேல் துணை வருமா மயில் துணை வருமா அவர் வருவாரான்னு எனக்கு தெரியாதுங்க ஆனா உங்களோட வருவேன்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்துருக்காரு என்னமா வாக்கு சொல்றியா அப்படின்னா அப்படின் வச்சுக்கோங்களேன் முருகப்பெருமானோட அருளாசினால வாக்கு சொல்றனே இருக்கட்டும் நான் சொல்ற வாக்கு என்னோட வேண்டுதல் உங்களுக்கு பழிக்கட்டுமே அதுக்கு முன்னாடி நம்ம சேனல பார்க்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே ஓம் முருகப்பெருமானே போச்சு அப்படின்னா அவரோட நாமத்தை சொல்லி உங்க மிகப்பெரிய வேண்டுதலை மனசார நினைச்சுக்கிட்டு அவரை திட்டணுமா திட்டுங்க அவர்கிட்ட மனமுருகி வேண்டணுமா வேண்டுங்க கண்ணீர் விடுவீங்களோ இல்லை கத்தி கதறுவீங்களோ எனக்கு தெரியாது உங்களுடைய வேண்டுதல் நிறைவே அவர்கிட்ட வாய் விட்டு வேண்டுங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் யார் ஒருத்தவங்க முருகப்பெருமான்கிட்ட வாய் விட்டு வேண்டீங்களோ உங்களுடைய வேண்டுதலை அந்த முருகப்பெருமான் நிச்சயமாக உங்க கூட துணையாக நின்று நிறைவேற்றி கொடுப்பாருன்னு முழுசாக நம்புங்க எந்த ஒரு இடத்துல முழு நம்பிக்கையோடு ஒருத்தவங்க பக்தி பயத்தோடு முருகப்பெருமானை அணுகுறீங்களோ உங்களுடைய கஷ்டங்கள் நிச்சயமாக அவர் போக்கிடுவார் அந்த வகையில் உங்களுக்கு நற்செய்தியோட நான் இந்த வீடியோ பதிவை கொண்டு வந்திருக்கீங்க க கண்டிப்பா நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை நல்ல விஷயங்களும் வரப்போகுதுங்க துலாம் ராசிக்கு எப்படிங்க இருக்க போகுது எல்லா விதங்கள்லேயுமே நம்ம காமெடியாகவே பார்த்துருப்போம் ஆடி போய் ஆவணி வந்தால் என் பையன் டாப்பாக வந்துடுவான் அப்படின்னு அந்த மாதிரிதாங்க உங்களுக்கு நடக்கக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு டாப் லெவலில் கொண்டு வர போகுது ஆட அது என்னமா போமா நீ வேறு ஆல்ரெடி நாங்கள் எல்லாருமே நொந்து போயிருக்கோம் நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிக்கிட்டு நாங்கள் ஆசைப்பட்டு அது மட்டும் நடக்காமல் போகட்டும் அப்புறம் உனக்கு இருக்குது இப்படி நம்பிக்கையும் இல்லாமல் கூட சில பேசுவீங்க இருந்தாலுமே நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க நிச்சயமாக உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்களாதாங்க இனி வரப்போகுது இந்த வீடியோ பதிவை நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மன தைரியம் கிடைக்குங்க நல்ல மாற்றம் பிறக்கும் முருகனோட நாமத்தை நம்ம சொல்லும்போது மிகப்பெரிய வேண்டுதல் இருக்கு இல்லையா கடவுளே எனக்கு இது நடக்கணும் அப்படிங்கிற வேண்டுதலாக இருக்கட்டும் இல்லைன்னா ஒரு சில விஷயங்கள் நம்ம பயப்பட இல்லையா கடவுளே இந்த விஷயம் மட்டும் என் வாழ்க்கையில் நடக்கவே கூடாதுன்னு அப்படி அந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்க வேண்டுதல் வைக்கலாம் மனசார நினைச்சுக்கிட்டு இத சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பார்க்கலாம் குறிப்பிட்ட சில விஷயங்களை முன்னாடியே நான் சொல்லிடுறேங்க கண்டிப்பாக அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திர பலன்களை நம்ம தெளிவாக பார்க்குறாங்களா பார்க்கலாங்க இதை நீங்கள் ஏன் பார்க்கணுங்கிறதையும் நான் முன்னாடியே சொல்கிறீங்க காரணம் கேட்டிங்கன்னா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சூதுவாது தெரியறதே இல்லை யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியறது இல்லை அதாவது உங்களுடைய அன்புக்கு தகுதி இல்லாதவங்க எல்லார் மீதும் அன்பு வச்சு அவங்க தான் நம்மளோட உலகம்னு எல்லாம் நம்பிக்கை வச்சுட்டு இருப்பீங்க திடீர்னு பார்த்தா அவங்க நிறைய நேரங்களில் அவங்களை தூக்கி எறிச்சி போயிருப்பாங்க சில சமயங்களில் பல சமயங்களில் உங்களை வந்து ஒரு நாயை விட கேவலமாக நடத்தியிருப்பாங்க இந்த விஷயம் எல்லாம் உண்மைன்னு நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க இப்படிப்பட்ட நிலைமையில் என்னென்னைக்குமே துரோகம் யாருக்குமே நினச்சதில்லை கோடி கோடியே பணம் வந்தாலும் சரிங்க நம்மளை சுற்றி இருக்கவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு செஞ்சு அழகு பார்த்தாங்க உங்களுக்குன்னு இது வரைக்கும் ஒரு ரூபாய்க்கு கூட நீங்கள் எதுவுமே வாங்கினது கிடையாது எடுத்து வச்சதும் கிடையாது அதாவது எல்லாருக்கிட்டேயும் எல்லா ராசிக்காரங்க கிட்டையும் அட்லீஸ்ட் ஒரு பத்து ரூபாயாவது க ஈர்ப்பு இருக்கும் ஆனால் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சுத்தமாக துடைச்சி வச்சுருப்பீங்க இந்த விஷயம் உண்மைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள் ஆனாலும் உங்களுக்கு கடவுள் வந்துட்டு அனுதினமும் கொடுத்துட்டு தான் இருக்கார் அந்த வரக்கூடிய காசுக்கு செலவு மட்டும்தான் அதிகமாக போயிட்டுருக்கு அதாவது வரக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் தாண்டி அதை பண்ணணும்னு நினைச்சாலே எதுவுமே பண்ண முடில செலவுகளை நீங்கள் திட்டமிட்டு தான் வச்சுருக்கீங்க இருந்தே என்ன பிரயோஜனம் ஒரு நாள் கூட நிம்மதியான தூக்கமே இல்லையே ஒரு நிம்மதியான சாப்பாடோ வாழ்க்கையோ இல்லையே அப்படிங்கிறது மட்டும் நிதர்சனமான உண்மைதாங்க கடவுள்கிட்டையும் பெருசாக நீங்கள் வந்து எந்த கோரிக்கையும் வச்சது கிடையாது உழைப்பை மட்டும் நம்பி வாழ்ந்துட்டு இருக்கீங்க இப்படிப்பட்ட நிலைமையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்களாக பிறந்திருக்குனு தாங்க சொல்லுவேன் ஒரு சிலருக்கெல்லாம் கோபம் வரும் ஆனால் நான் சொல்கிறது கேட்டு உங்களுக்கு கொஞ்சமாவது மனசுக்கு அமைதி கிடைக்குங்க அப்படிங்கறத சொல்லி இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேங்க துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்களா இருக்க போகுது பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்பை விட அதிகமான அளவு பணம் வரவு ஏற்படுத்த போகுது செலவுகளும் குறைவா இருக்க போகுது வரவுக்கு மீறின செலவு அப்படிங்கிறது எல்லாம் நிச்சயமா கிடையாதுங்க வரவுங்கிறது அதிகரிக்க போகுது செலவு அப்படிங்கிறது கம்மியாக போகுது வீண் செலவு அப்படிங்கிறது நிச்சயமா இருக்க போறது கிடையாதுங்க புதிய நண்பர்களோட தொடர்புனால உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும் வருமானம் பெருகும் பிறருக்கு உதவி செய்யறது மூலமா நல்ல பேரையும் பெற போறீங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாளா சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க இல்லையா அதை தள்ளி போயிட்டே இருந்துச்சு அந்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில்